நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய சூப்பர் ஸ்டார் விஜய், தளபதி விஜய், அண்ணா விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு
மன்னிக்கணும், இன்னைக்கு நான் தான் சிஎம். நீங்க ஒரு சாதாரணமான ஆள். உங்களை கைது செய்யறதுக்கு உண்டான அதிகாரம் எனக்கு இருக்கு. இவரை கைது பண்ணுங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு இணையதளம் மூலமாக்கும் போய்கிட்டு இருக்குது. தம்பி, நேற்று தானப்பா இதை பற்றி ஒரு வீடியோ போட்டேன், மறுபடியும் இதை பற்றி உருட்டுதியா, ரொம்ப உருட்டுறப்பா நீ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் உருட்ட வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் இணையதளங்கள் உருட்டுறதுலேருந்து விடுறதில்லை. இந்த நாட்டிலேயே அதிகமாக ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கக்கூடிய பெரிய பெரிய யூடியூப் சேனல்கள்லாம் அவரை பற்றி பல முறை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது நாமளும் மறுபடியும் ஒரு வீடியோ உருட்டி விடுவோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. சரி, விஜயனுடைய அரசியல் பயணத்தை நம்ம கிண்டல் பண்ணால் உடனே அவங்க சொல்லுவாங்க, பூமர் அண்ட் கில்ஸ், எங்கள் தளபதி வரக்கூடாதா, எங்கள் அண்ணா வரக்கூடாதா அரசியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிக குஞ்சுகள்லாம் கோவிச்சுக்கிடுவாங்க. இந்த ரசிக குஞ்சுகள்லாம் அண்ணா அரசியலுக்கு வந்த உடனே வீடியோக்களில் பேட்டிலாம் கொடுத்தாங்க, வீடியோக்கள்லாம் இணையதளங்கள் வந்துச்சு. அந்த மாதிரி அறிவார்ந்த வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். அது என்ன அப்படின்னு நீங்கள் பாருங்கள்.
வெற்றி கழகத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்போ இல்லை தேர்தல் அரசியல வந்து ஒரு ஓட்டு வங்கியோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 10 கோடி பேர் இந்த கட்சியில இணையறதுக்கு ரெடியா இருப்பாங்க பாருங்க. ஒரு 10 கோடி பேர் இந்த கட்சியில இணையறதுக்கு ரெடியா இருப்பாங்க பாருங்க. தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய தொண்டர் இயக்கமா மாறும், நிச்சயமா மாறும்.
பார்த்தீங்களா, தமிழ்நாட்டின் ஜனத்தொகையை தாண்டி அந்த கட்சியில் உறுப்பினர் சேர போகிறாங்க. சரிதானா? உலகெங்கிலும் வாழும் என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிக பெருமக்களுக்கு இடம் வச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கழக தளபதி, நம்ம கழகம் தொடங்கிட்டால இன்னொரு கழக தளபதினு வச்சுக்கலாமா பேரை நம்ம, தாவாகா, TVK, தாவாகா, தவக்க, தவக்கலை அப்படின்னு நீங்கள் கிண்டல் பண்ணுற நினைக்க வேண்டாம். அந்த கட்சியை ஷார்ட் ஃபார்மாக சொன்னால் எப்படின்னு வச்சு பார்த்தேன். தவக்கலை அப்படின்னு சொல்லலாமா? புஷ்பம், புய்ப்பம் அப்படின்னு சொன்ன மாதிரிக்க தாவாகா, தவக்கா, தவக்கா கட்சியினுடைய தலைவர், தவக்கா கட்சியினுடைய தளபதி அப்படின்னு சொன்னால் நல்லாவா இருக்கு? சரி, பரவாயில்ல, நம்ம சொல்லி வைப்போம். நம்ம புரோட்டா வச்சு செந்தில்வேல் பேர் வச்சோம், அது உலகம் முழுக்க ரீச் ஆயிருக்குது. ஆனால் பாருங்க, சேனல் தான் ரீச் ஆகலை. அதே மாதிரி இந்த தவக்கா தளபதிங்கிறதும் கொஞ்சம் போய் சேரட்டு இல்லாட்டம் போய். நம்ம தவக்கா தளபதி என்ன பண்ண போறாரு, அவருடைய கொள்கை என்ன, கொண்டக்கடலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வரும் காலங்களில் தான் பார்க்க முடியும். ஆனால் நம்ம தவக்கா தளபதி என்ன பண்ண போறாரு, இப்படி பண்ணிடுவாரு, எங்கள் அண்ணா ஆட்சிக்கு வந்தால் பல பிரச்சனைகளை தீர்த்துருவாரு, எங்கள் அண்ணா ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் அப்படி அல்லோகலப்படும் அப்படின்னு சொல்கிற மாதிரிக்க நம்ம அணில் குஞ்சுகள்லாம் கதறிக்கிட்டு இருக்குது. இந்த அணில் குஞ்சுகள் கதறிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் சினிமாவில் வெற்றிடம் ஏற்பட்டுருச்சு. இந்த சினிமாவில் ஏற்பட்ட வெற்றிடத்தை யார் நிரப்ப போறா?
அடே எங்கள் அப்பா, நம்ம தளபதி நடித்த படங்கள் பூரா ஓடின மாதிரியும், ஓடின படங்கள்லாம் ஒரு 5000 கோடிக்கு சம்பாரித்து ப்ரொடியூசர்ஸ்லாம் அப்படியே பெரிய கோடீஸ்வரன் ஆன மாதிரிக்கும் எழுதிட்டு தர்றாங்க ஒரு கூட்டம். வேட்டைக்காரன் ஓடாத ஓட்டமாங்க, சுறா ஓடாத ஓட்டமாங்க, காவலன் ஓடாத ஓட்டமாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் என்ன கேட்காதீங்க. தளபதி நடித்த படங்களில் உருப்படியாக ஓடின படம்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 15 படங்கள் இருக்கலாம். அந்த 15 படங்களில் 15மே டப்பிங் படமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ஓடி ஹிட்டாகி அதே மாதிரி நடிப்பை திருப்பி நடித்து ஓடின படம் தான் கில்லி. அங்கே ஓடி ஹிட்டாகி அதே மாதிரி திருப்பியும் அதே மாதிரி நடிப்பை நடித்த படம் தான் போக்கிரி. இப்படி சில படங்கள் அவருக்கு பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ஏற்கனவே எங்கேயோ நடித்து எங்கேயோ ஒருத்தர் நடித்து ஹிட்டாகி அந்த சீனை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண படங்கள் தான். நான் அப்படி சினிமாவில் வந்து அவரை குறைச்சி மதிப்பிடலை, அவருக்கான ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் அரசியலில் அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் இனி விமர்சனமாகும். அப்படியே அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே சினிமாவில் கை காட்டிட்டு நம்ம பண்ண முடியாது. அவர் களத்தில் இறங்கி பேசித்தாகணும். சரி, அண்ணா என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, தமிழகத்துக்கு இவர் இன்னொரு அண்ணா அப்படிங்கிறாங்க. மொத அண்ணா கொண்டு வந்த தொல்லையேன்னு தீர்க்க முடியல, இன்னொரு அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் கழகம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. இந்த தாவாக்கா தளபதி உருவாக்குன அந்த கழகம் நம்ம நாட்டில் பல பிரச்சனைகளை உருவாக்க போகுதா, பல பிரச்சனைகளை தீர்க்க போகுதா அப்படின்னு ஒரு பக்கம் பார்ப்போம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடைவெளியிலே இந்த எதை எடுத்தாலும் ஜோதிடம், அவருடைய சாதகம் இப்படி இருக்குதுங்க, ஆட்சி அமைக்க போறாருங்க, அவர் செல்ல கூட்டி இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம் இணையதளங்கள் அதை உருட்டிக்கிட்டு இருக்கு. அவங்க உருட்டுறது சும்மா உருட்டலை, வர்ற தேர்தல் போய் அடுத்த தேர்தலில் நம்மால் இப்படி பெரும்பான்மை ஆட்சியை பிடிச்சுவாருங்க. இன்னும் அவர் சின்னமே வாங்கலை, தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி அந்த கட்சியை வந்து எலெக்ஷனில் நிற்பாட்டுறதுக்கு சின்னம் வாங்கணும், அதுக்கப்புறம் சின்னம் வாங்கி கொள்கையெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லணும், மக்களுக்கு பிடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் அந்த ஓட் பூத்துக்கு முகவர்கள் நிப்பாட்டணும், நிறைய வேலைகள் இருக்குல்ல. அதுக்குள்ளார என்ன செய்யறான், அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிச்சிருவாருன்னு போடுறாங்க. ஒரு கனவாக இருந்தாலும் நியாயம் வேண்டாமாடா அப்படின்ற மாதிரி இருந்த தாவாக்கா தளபதியோட தொண்டர்களோட இம்சை தாங்க முடியலைங்க. சினிமா படத்தில் தளபதி பேசுறதெல்லாம் நிஜத்தில் பேசிட்டு விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா உதய் வெர்சஸ் விஜய் எப்படிங்க, உதய் வெர்சஸ் விஜய் அப்படின்னு அரசியல் மாறி நிற்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஈக்குவலான ஏஜ் குரூப்பில் இருக்காங்க, ஈக்குவலாக வந்து பப்ளிசிட்டியில் இருக்காங்க அப்படின்னு. இந்த பிஞ்ச செருப்பும் இந்த சூப்பர் மாடல் செருப்பும் ஒன்றுன்னு காட்டுறாங்க. பார்த்துக்கிடுங்க, உதயண்ணாவும் விஜய் அண்ணாவும் ஒன்றா. உதயண்ணா தாத்தா சப்போர்ட்டில் வந்தவர், அது ஒரு இத்து போனது. இவர் சுயம்பா அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணார், இருந்தாலும் அவருடைய பலத்தின் மூலமாக வளர்ந்து வந்தவர். இவரும் இவரும் ஒன்னாமா. யாரு? கழக கண்மணிகள் உருட்டுறாங்க ஒரு பக்கம். கழக கண்மணிகள்னு சொன்னால் இப்போ டவுட் ஆகி போயிடும், எல்லா கட்சியும் கழகம்னு வச்சுட்டீங்களா? ஊப்பிகள் உருட்டுறாங்க, உதயண்ணா விசஸ் விஜய் அண்ணா அப்படின்னு தான் இனி அரசியல் வரும், எங்கள் தளபதிக்கு வந்து சண்டையிடுறதுக்கு களத்தில் சரியான ஆள் கிடச்சிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டுறாங்க.
என்னடா இது, எப்படா நீங்களாம் இருக்கிறீங்க, எங்கடா ஒளிஞ்சிருந்தீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. பூரா பேரோட நாட்டில் gp Muthu ஆடியன்ஸாக தான் இருப்பான் போல இருக்கு. உலகத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல தலைவரே உங்கள் ஜாமாங்கட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரிங்க, உலகத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எவன் எந்த கொள்ளையடிச்சு போனாலும் பரவாயில்ல, ஊர் முழுக்க டாஸ்மார்க் திறந்து வச்சாலும் பரவாயில்ல, நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, என்டர்டைன்மெண்ட் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு நாடு விளங்காது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நாட்டை எழுதணும்னா முதல்ல எழுத வேண்டிய நாடு இந்தியா. அந்த இந்தியாவிலே ஒரு ஸ்டேட் எழுதணும்னா தமிழ்நாடு அப்படின்னு எழுதணும். ஏன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போய்தான் எம்ஜி ராமச்சந்திரன் இப்படி கையை காட்டினாரு அப்படின்னு சொல்றதுக்காகவே உதயசூரியன்ல ஓட்ட போட்டு விட்டாங்க. அவர் உள்ள கட்சியில கணக்கு கேட்டால் ரொம்ப ஆட்டையை போடா, எனக்கு கொஞ்சம் தாங்கடா அப்படின்னு அவர் கணக்கு கேட்க, வெளியே போனால் அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லி முத்தமிழறிஞர் அவர் வெளியே விரட்டி விட்றாப்புல. வெளியே வந்த உடனே என்ன விரட்டுற நீ பட வராஸ்கோல், என் பேரை சொல்லித்தான் ஓட்டே உனக்கு கிடச்சிது, உடனே வச்சுக்கிறேன்டா அப்படின்னு வெளியே வந்து கட்சியை தொடங்குறாப்புல. அப்படி உருவானதான் அஇஅதிமுக. சரிதானா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி அவர் வாழ்நாள் முழுமைக்கும் திமுக ஜெயிக்க விடலை. மனுஷன் உயிரோடு இருக்கிற காலத்து வரைக்கும் திமுக ஜெயிக்கலை. அப்புறம் எப்படிங்க அடுத்து திமுக ஜெயிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் இறந்ததுக்கு பிறகு அவரை இவங்க தான் கொன்னுட்டாங்கோ, அவருக்கு இவர் தான் ஸ்லோ பாய்சனை வச்சுட்டாங்கோ அப்படின்னு திமுக ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணுது. மக்கள் தான் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவனாச்சே, என்டர்டைன்மெண்ட்டுக்காக உயிரை கொடுக்குறவனாச்சே, எம்ஜிஆர் ஓட்டு இன்னமும் இருக்குது இல்லையா, அந்த அப்போ எந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க, அந்த மாதிரி அந்த மாங்காய் மாடையனுங்க ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு முடிவு பண்ணி இந்த குற்றத்தை விசாரிக்கிறதுக்கு திமுக தான் சரியான ஆளு அப்படின்னு சொல்லி திமுக கொண்டு வந்தாங்க. அப்படித்தான் வந்துச்சு அந்த தடவை. சரியா? இப்போ இந்த அம்மா இறந்து போனப்புறம் கூட பாருங்களேன், ஜெயலலிதா அவங்க இறந்து போனப்போ கூட பாருங்களேன், கொடநாடு வழக்கை நாங்கள் தான் விசாரிப்போம், கொடநாடு வழக்கை நாங்கள் வந்தால் தான் நீதி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி உருட்டி ஓட்டு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அப்போ மக்கள் வந்து பாருங்க, என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில். இது இப்பயோட நிற்குமா, இனி விஜய் அவரோட தொடருமா, அது தெரியலை. அது காலம்தான் முடிவு பண்ணும். ஆனால் இடையில ஒருத்தன் இருக்கான், கலகக்காரன் ஒருத்தன் இருக்கான். இந்த கலகக்காரன் வந்து சும்மா இருக்கிறது இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா, 12-15 வருஷமா தெருவரங்கி தனி ஒரு ஆளாக கலகம் பண்ண தொடங்கினார். இப்போ அவருடைய கட்சி நிர்வாகிகள் வீட்டுக்கு NIA சோதனை வர்ற அளவுக்கு கலகம் பண்ணிட்டார். உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த கலகக்காரன் மேடை ஏற ஆரம்பித்தாலே வைப் வந்து தானாக கூடும். அதில் கூடியிருக்கிற கூட்டத்தில் பெண்கள் கம்மியாக தான் இருப்பாங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இளைஞர் பட்டாளம் வந்து சேர்ந்துருச்சு. அந்த இளைஞர் பட்டாளம் எல்லாம் மதுவுக்கு, புகைக்கு, இதுக்கெல்லாம் மயங்காத கூட்டமாக இருக்குது. இப்படி ஒரு இராணுவ படையை, புரட்சி படையை கட்சியின் கூட்டம் நடக்கும்போது உறுதிமொழி ஏற்று ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு. இந்த கலகக்காரனுக்கும் ரெண்டு தளபதிகளுக்கும் நடக்கக்கூடிய சண்டை தான் வர்ற 26 தேர்தல். இந்த 26 தேர்தலில் கலகக்காரன் வெற்றி பெறுவாரா, இல்லை ரெண்டு தளபதிகளும் கூட்டு சேர்ந்து கலகக்காரனை வீழ்த்த போகிறாங்களா அப்படிங்கலாம் பார்க்கணும். என்னப்பா ரெண்டு தளபதிகளும் கூட்டு சேர்ந்துருவாங்க அப்படின்னு நீ மறைமுகமாக சொல்கிறேன்னு கேட்டால், அதை அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போவே சொல்லிட்டா உங்களுக்கு சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.